சேலம் மக்கள் விரும்பி சாப்பிடும் மாங்காய் கறியை அதே சுவையில் செய்யும் செய்முறையை இங்கு பார்க்கலாம். மாங்காய் கால் கிலோ, கடலை பருப்பு 1 teaspoon, உளுத்தம் பருப்பு 1 teaspoon, மிளகு 1 teaspoon, இஞ்சி 1 இன்ச், மிளகாய் 4, சின்ன வெங்காயம் 1, உப்பு தேவைக்கேற்ப, கறிவேப்பிலை சிறிதளவு, பெரிய வெங்காயம் 1, தேங்காய் துருவல் 2 teaspoon, தக்காளி 1, மல்லித்தூள் 1 teaspoon, சோம்பு அரை teaspoon, பட்டை 1, சீரகம் அரை teaspoon, கடுகு 1 teaspoon, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகாய் ஆகியவற்றை வறுத்தெடுத்துவிட்டு சோம்பு, பட்டை, சீரகம் மற்றும் மிளகு சேர்த்து வதக்கவும். இப்போது நறுக்கிய பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். அவற்றை மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தேங்காய் துருவல் மற்றும் தண்ணீர் சேர்த்து விழுதாக அரைக்க வேண்டும். பிறகு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகை தாளித்துவிட்டு நறுக்கிய சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, நறுக்கிய தக்காளி மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளற வேண்டும். அத்துடன் நறுக்கிய மாங்காய் துண்டுகளை சேர்க்க வேண்டும். பிறகு தேவையான அளவு தண்ணீரை விட்டு வேகவிட வேண்டும். கலவை நன்றாக வெந்ததும் மிக்சியில் அரைத்து விழுதை சேர்த்து சில நிமிடங்கள் கொதிக்கவிட்டு இறக்கவும். அவ்வளவு தான். சுவையான சேலம் ஸ்பெஷல் மாங்காய் கறி ரெடி. இதை சூடான சாதத்துடன் அல்லது சப்பாத்தி பூரிக்கு தொட்டு சாப்பிட செய்யலாம்.